தயவு செய்து வரிசையில் நில்லுங்கள் தோழர், வரிசையில் நில்லுங்கள். இல்ல அப்ப அப்படியே இல்ல. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாஸ்.
தம்பி மகேஷ்
லைன் கலையாமல் இல்லைங்க.
கார் பின்னாடி.
ரொம்ப ரொம்ப நிக்காதீங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நில்லுங்க, ஒழுக்கமா நில்லுங்க. காவல்துறை பாக்குறாங்க, ராணுவம் அணிவகுக்கிற மாதிரி இருக்கணும். பேரணி வந்து ராணுவ மாதிரி இருக்கணும். யாரும் முந்தி அடிக்காதீங்க. இந்த லைன்ல நிக்கிறவங்க அப்படியே வாங்க, கடைசி வரைக்கும் அப்படியே வாங்க. நல்லா கேப் கொடுங்க, கட்டுருங்க.
ஹலோ, பக்கத்துல யாரும் வராதீங்க.
டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி போங்க. அம்மா இறங்கி கீழே நில்லுங்கப்பா. ஏன் உள்ள நிக்கிறீங்க? எல்லாரும் இறங்குங்க. கொடியை தூத்துறீங்களா? தண்ணி பாட்டில்
எல்லாம்
கிட்ட வந்துடாதீங்க. தோள்பட்டை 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 டிஸ்டன்ஸ் இருக்கணும். கை நீட்டினா தோள்பட்டை டிஸ்டன்ஸ் இருக்கணும். தோழர்கள் வரிசையில் நிற்குமாறு.
ஒவ்வொருத்தரும் கோஷம் போடும்போது ஒவ்வொருத்தரும் எல்லார் கையும் மேல நிக்கணும். அப்பதான் வந்து இந்த போலீஸ்காரங்களுக்கு தெரியும். ஜெய் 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 பீம்,
ஜெய் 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 ஜெய்.
கை தூக்க கையை வைத்து ஜெய் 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 பீம், ஜெய் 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 பீம், ஜெய் ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம், கைந்தா ஜெய் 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 பீம்,
ஜெய் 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 பீம்.
கையை உயர்த்தணும், கையை உயர்த்தணும். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல. அஞ்சவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். வீர வணக்கம் போடு, பயமா வீர வணக்கம் போடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, விடுதலை சிறுத்தை.
வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். அண்ணன் திருமாவளவனின் போர்ப்படை நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். மண் உரிமை போரினிலே மாண்டு மடிந்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தலை கீழாய் நாடு புரளும். அடங்கி வாழ்வது அவமானம்,
அடங்கி வாழ்வது அவமானம்,
அடங்கி வாழ்வது அவமானம்,
அடங்கி வாழ்வது அவமானம்,
போராடி சாவது தன்மானம் என்று சொன்ன பெரியார் வழியில்
அணி அணி திரள்வோம், அணி திரள்வோம்.
திரள்வோம், அணி திரள்வோம். நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
எனக்கு அடிமை யாரும் இல்லை
எனக்கு அடிமை யாரும் இல்லை
என்று சொன்ன புரட்சியாளர்
என்று சொன்ன புரட்சியாளர்
அம்பேத்கர் வழியில் அணி திரள்வோம், அம்பேத்கர் வழியில் அணி திரள்வோம்.
வழியில் அணி திரள்வோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு,
பண்டிதருக்கு,
ஏல வளவு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
தமிழக அரசு, சமூக நீதி அரசு, தமிழக அரசு, சமூக நீதி அரசு, தலித் மக்களின் வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. கீசிசமங்கலம் கிராமத்தில் வலசகா தம்மன் திருவிழாவில் தலித் மக்களின் வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. ஊர் சுத்துற சாமிக்கு சேரி வந்தா தீட்டா, ஊர் சுத்துற சாமிக்கு சேரி வந்தா தீட்டா. தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே.
துறையே, காவல் சித்திரவதை மரணங்களுக்கு, காவல் சித்திரவதை மரணங்களுக்கு பதில் சொல், பதில் சொல். சமூக நீதி ஆட்சியில் காவல்துறை அதிகாரிகள் சாதி வெறியர்கள் பக்கம் நின்று தலித்துகளை ஒடுக்குவது வெட்க கேடு, வெட்க கேடு. பொய் வழக்கும் கொடும் சிறையும், பொய் வழக்கும் கொடும் சிறையும் போராளிகளை என்ன செய்யும்? சித்தரிக்காதே, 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 சித்தரிக்காதே. மக்கள் போராளிகளை, மக்கள் போராளிகளை குண்டர்களாக சித்தரிக்காதே. முறியடிப்போம், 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 முறியடிப்போம். செயல்பாட்டாளர்கள் மீது ஏவப்படும் பாசிச அடக்குமுறையை முறியடிப்போம், முறியடிப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, தேவலம்பட்டி இளங்கோவனின் படுகொலையை தற்கொலையாக, படுகொலையை தற்கொலையாக சித்தரிக்காதே, சித்தரிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சமூக நீதி அரசு, நாறுகிறது, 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 நாறுகிறது.
டூ வீலர்ல வர வரவங்களாம் வேகமா வண்டியை ஓட்டாம பொறுமையா வாங்க. பொறுமையா வந்து ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வாங்க, பொறுமையா வாங்க.
டாடா ஏஸ் கொஞ்சம் எடுப்பா முன்னாடி. சீனிவாசா மண்டபத்துக்கு போயிடுங்க. போங்க போங்க, டூ வீலர்லாம் போயிடுங்க முன்னாடி. டூ வீலர்லாம் போயிடுமா? நூறு கூட சொல்லுவாங்க உங்களுக்கு. வாங்க, டூ வீலர் முன்னாடி போங்க, போங்க சொல்லுங்க. போங்க.
இது பேரணி தான்.